ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம KM brothers integrated ஃபார்மில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட தாய் முயல்கள் போன பேட்சில் பார்த்திங்கன்னா எல்லாம் 30 தாய் முயல் இருக்குது. அதில் 30 தாய் முயலும் எல்லாருமே குட்டி போட்டாங்க. மொத்தம் 153 குட்டிகள். அதில் பார்த்திங்கன்னா மொத்தம் 13 குட்டிகள் வந்து குட்டி போடும்போதே இறந்துருச்சு. அது அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பேட்சில் வந்து எல்லாம் குட்டியெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம அடுத்த பேட்ச் இப்போ அந்த குட்டி போட்டதுக்கப்புறம் இது ரெண்டாவது டைம் குட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் குட்டி போட்டாங்க. இவங்க குட்டி போட்டு 2 நாள் ஆகுது. நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுத்தது இவங்ககிட்டலாம் குட்டி பிரித்தாச்சு. நம்ம தாயிட்ட வந்து 35 நாள் 40 நாள் ஆனோடனே குட்டியெல்லாம் பிரித்து தனியாக விடுவோம். இவங்க அடுத்தது குட்டி, இவங்கெல்லாம் 30 டேஸ் ஆன குட்டிகள். இவங்க 15 டேஸ் குட்டிகள். இவங்க அடுத்தது குட்டி போட போகிறாங்க. இவங்க வந்து இன்னைக்கு காலையில் போட்டாங்க. க்யூட்டாக இருக்காங்க பாரு. 6 குட்டி இன்னைக்கு காலையில் போட்டவங்க. இவங்க போட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ குட்டி போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இதுதான் முயல். முயல் வந்து குட்டி போடுறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது. நம்ம பாக்ஸ் இதுமாரி வச்சிட்டோம்னா அவங்க வந்து அது குட்டி போடுறதுக்கு உண்டான இது கூடு மாதிரி கட்டுவாங்க குட்டிக்கு. அப்புறம் அதோட முடிவையே பிடுங்கி அது மேலே வச்சு அதுக்கப்புறம் குட்டி போடுவாங்க. குட்டியை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காக. அது பாருங்க, தாய்மை உணர்வு வந்து அதிகமாக இருக்கிற முயல்லாம் இது மாதிரி பண்ணுவாங்க. ப்ராப்பராக அதுவாக எல்லாம் முடியெல்லாம் பிடுங்கி வச்சு குட்டி உடனே போட்டுருவாங்க.
இவங்க இந்த மாதிரி முயலுக்கெல்லாம் நம்ம வந்து குட்டி பராமரிப்பு, குட்டியை பார்த்துக்கணும், கவனிக்கணும் அப்படிங்கிறது நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. அதெல்லாம் அவங்களே எல்லாமே பார்த்துக்குவாங்க. குட்டிக்கு பால் கொடுக்கறதுலேருந்து குட்டியை தொடக்கூட விட மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருப்பாங்க. இவங்களாம் அடுத்தது குட்டி போட போகிறவங்க. இவங்களாம் நம்ம ஆண் முயல்கள், நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க எப்போவும். இவங்களும் அடுத்தது இவங்க வந்து 10ஆம் தேதி போடுவாங்க. இவங்களாம் பிரிக்கிற ஸ்டேஜ் 40 நாள் ஆக போகுது. இன்னும் 2-3 டேஸில் இவங்களை பிரிச்சுருவோம். இவங்க பாருங்கள், இவங்களும் குட்டி போடுவாங்க. நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், அப்படியே மூலையில் போய் எப்படி படுத்துருக்குறாங்கன்னு. ஓகே, இங்கே அடுத்தது இங்கே பாருங்கள். நான் இந்த வீடியோ எதுக்காகனா நம்ம குட்டி போடுறது நேரடியாக எடுக்கலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இவங்க தான் இப்போ தயாராகிட்டுருக்குறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி, போன மாதம் 6ஆம் தேதி மேட்டிங் விட்டது. இன்னையோட 32 நாள் ஆகுது. இப்போ போட்டாலும் போடுவாங்க, இல்லைன்னா வந்து நைட்டு போடுவாங்க. மேக்ஸிமம் நம்மக்கிட்ட இருக்கிற முயலெல்லாம் அவங்களா குட்டி போட்டு அவங்களா பார்த்துக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி முயல்கள் தான் நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சுருக்குறோம். நம்ம செலக்ட் பண்ணி எடுத்தது அந்த மாதிரி. இது பார்த்திங்கன்னா போன பேட்சில் எடுத்த குட்டிகள். இவங்களாம் 2-2.5 மாதம் ஆகுது. மற்ற முயல்லாம் சேல் ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபார்ம் வைக்கிறதுக்காக நம்மக்கிட்ட 1.25 கிலோ சைஸ்லேயே எடுத்துட்டார். 3 months, 2-3 months அந்த ரேஞ்சிலேயே எடுத்துக்கிட்டு போயிட்டார் செட்டப்புக்கு.
இவங்க தான் மீதி இன்னும் ஸ்டாக் இருக்கிறவங்க. இவங்களும் நம்ம ஃப்ரெண்டு இன்னொருத்தர் வந்து கேட்டிருக்கிறாரு, நம்ம ஃபார்ம் வந்து விசிட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிற மாதிரி. கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால நம்ம 1 வீக்காக வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இங்கே பாருங்கள், முடிய பிடிங்கிட்டு இருந்தது அப்படியே கொண்டாந்து நம்ம பாக்ஸில் வச்சிட்டாங்க. இனிமேல் ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு அது பாருங்கள், ஃபுட்டு எடுக்க மாட்டாங்க. நம்ம காலையில் வச்ச ஆடுற தீவனம் அப்படியே இருக்குது. நம்ம குட்டி போடுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு அதிகமாகவே எடுக்க மாட்டாங்க, லைட்டாக கொஞ்சம் எடுக்கிறதே அதிகம். குட்டி போட்டதுக்கப்புறம் நம்ம ஃபீடு, தண்ணி, நம்ம ஏதாவது ஃபுட்டு கண்டிப்பாக அது பக்கத்தில் இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா, அந்த பசி அதிகமாக இருக்கும்போது குட்டி போட்டதையே அதை சாப்பிடும், குட்டியவே சாப்பிட்ருவாங்க. ஏதோ 1-2 குட்டியை வந்து சாப்பிட்ருவாங்க. அது கொஞ்சம் விட்டமின் சத்து குறைபாடு இருக்கும்போது அதை சாப்பிட்ருவாங்க. அதனால் நம்ம குட்டி போட்டோன்னா அதுக்கு பக்கத்தில் வந்து தீனி தண்ணி கம்பல்சரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லாங் டைமாக போயிட்டுருக்கு. நாம் வந்து குட்டி போடுற வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில. எடுத்தேன்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
குட்டி போட்டோம். சத்தம் கேட்குது. அம்மா குட்டி போட்டு நான் பார்க்குறேன். நான் எடுக்கிறேன்டா.
ஓ ஆ, என்ன ரத்தம்?
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முயல் வந்து குட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோ தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.